வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி துயிலுமில்ல பணிக்குழுவினர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநருக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அனுர அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் அண்மை நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சுமார் நானூறு ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளன. உரிய அனுமதி பத்திரமில்லாமல் கிளாலி பகுதியில் இருந்து வெள்ளை மணல் கடத்தி வந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் யானை துரத்தியதில் மூன்று பெண்கள் காயமடைந்துள்ளனர். புலிபாய்ந்த கல் பாதை நீர்மட்டம் உயர்ந்து இருப்பதால் அந்த பாதையூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் சுமார் நான்காயிரம் கொள்கலன்கள் குவிந்து கிடப்பதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குருநாகலில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். மத்திய கிழக்கு போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாக்குறுதி அளித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி துயிலுமில்ல பணிக்குழுவினர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநருக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினர், மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இடையில் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்றைய நாள் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினர், மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோர் தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் அண்மையில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன் தொடர்ச்சியாக சேகரிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேரின் கையெழுத்துக்கள் அடங்கிய மனு நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்க கையளிக்கும் முகமாகவும் ஆளுநருக்குரிய மனுவை கையளித்து காணியை விடுவிக்க கோரும் முகமாகவும் குறித்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுர அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நூறு நாட்களை பூர்த்தி செய்துள்ளதாகவும் எந்த ஒரு அரசாங்கத்தினதும் முதல் நூறு நாட்கள் முக்கியமானவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தினை ஆட்சி பீடம் ஏற்றிய மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் குறுகிய காலத்தில் நிறைவேற்றுவதாக உறுதியளித்த பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். முதல் நூறு நாட்களில் இந்த அரசாங்கத்தின் பயணம் வெற்றியளிக்கவில்லை என்பது தெளிவாகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் உள்ளிட்ட அமைச்சர்கள் பல்வேறு கதைகளை கூறினாலும் இந்த அரசாங்கத்தின் இதுவரை கால பயணம் தோல்வியடைந்துள்ளது என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். சில அமைச்சர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரைகளை பார்க்கும்போது அவர்களும் திருப்தி அடையவில்லை என்பது புலனாகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் அண்மை நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சுமார் நானூறு ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளன.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு கமநல சேவை நிலையத்திற்கு உட்பட்ட மன்னாகண்டல் கமக்கார அமைப்புக்கு உட்பட்ட பகுதியில் இந்த ஆண்டு ஆயிரத்து நானூறு ஏக்கரில் காலப்போக நெற்செய்கை செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் வயல் அறுவடைக்கு தயாரான நிலையில் அண்மை நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சுமார் நானூறு ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளன. இந்த நிலையில் பல்வேறு கடன்களை பெற்று நெற்செய்கை மேற்கொண்ட விவசாயிகள் தாங்கள் மருந்து குடித்து சாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அங்கலாய்க்கின்றனர். மழை வெள்ளத்தால் வயல்கள் அழிவடைந்து பல தரப்புகளுக்கும் அறிவித்து இதுவரை யாரும் வருகை தந்து வயல் நிலங்களை பார்வையிடக்கூட இல்லை என்று கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த போகத்திலும் காப்புறுதி செய்தும் அழிவடைந்த வயல் நிலங்கள் உரிய வகையில் பார்வையிடவோ இழப்பீடு வழங்கப்படவோ இல்லை எனவும் இம்முறையும் இதுவரை எந்த அதிகாரிகளும் வருகை தந்து பார்வையிடவில்லை எனவும் அரசாங்கம் உடனடியாக எமது நிலைமைகளை கருத்தில் கொண்டு இழப்பீடுகளை வழங்க முன்வர வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உரிய அனுமதி பத்திரம் இல்லாமல் கிளாலி பகுதியிலிருந்து வெள்ளை மணல் கடத்தி வந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது.
உரிய அனுமதி பத்திரமில்லாமல் கிளாலி பகுதியில் இருந்து வெள்ளை மணல் கடத்தி வந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று மடக்கி பிடிக்கப்பட்ட நிலையில் அதன் சாரதியும் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த டிப்பர் ரக வாகனம் சட்டவிரோதமாக மணலை ஏற்றி வருவதாக சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது செம்பியன்பற்று பகுதியைச் சேர்ந்த சாரதியே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவில் யானை துரத்தியதில் மூன்று பெண்கள் காயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் தெற்கு பகுதியில் யானை துரத்தியதில் கண்ணிவெடி அகற்றும் மூன்று பெண் பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் தெற்கு கிராம சேவகர் பிரிவுக்கு உட்பட்ட வேம்படி சந்தியில் இருந்து வெலிஓயா செல்லும் பாதை பகுதியில் காட்டு பகுதிக்குள் கன்னிவெடி பிரிவை சேர்ந்த பத்து பேர் கொண்ட குழு ஒன்று வேலை செய்து கொண்டு இருந்துள்ளது. குறித்த பகுதியில் திடீரென யானை ஒன்று வந்து வேலை செய்து கொண்டிருந்தவர்களை துரத்தியுள்ளது. யானை துரத்தியதை கண்டவுடன் பயத்தில் பணியாளர்கள் ஓடியதுடன் அதன்போது மூன்று பெண் பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்த மூவரும் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புலிபாய்ந்த கல்பாதை நீர்மட்டம் உயர்ந்து இருப்பதால் அந்த பாதையூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.
கிரான் பிரதேச செயலக பிரிவில் புலிபாய்ந்த கல் பாதை நீர்மட்டம் உயர்ந்து இருப்பதால் அந்த பாதையூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் மாவட்டத்தின் குளங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டதனாலும் பருவப்பெயர்ச்சி மழை காரணமாகவும் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்தின் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிரான் பிரதேச செயலாளர் பிரிவின் குடும்பிமலை, புலிபாய்ந்த கல், திகிலிவட்டை, கோராவெளி, பெண்டுகள் சேனை, சாராவெளி, முருத்தானை போன்ற கிராமங்கள் உட்பட பல்வேறு கிராம சேவகர் பிரிவுகளில் வாழும் மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிரான் புலிபாய்ந்த கல் வீதியில் குறிப்பிட்ட அளவு சுமார் முன்னூறு மீட்டர் தூரம் வரை மக்கள் வெள்ள நீரோட்டம் ஊடாக கால்நடையாக நடந்து சென்று தங்களது பொருட்களை சுமந்து அப்பாலுள்ள படகு சேவை இடம்பெறும் இடத்தை அடைந்து அங்கிருந்து தமது போக்குவரத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த படகு சேவையினை கிரான் பிரதேச செயலகம் ஏற்பாடு செய்துள்ளது. சந்திவெளித்துறை ஊடான போக்குவரத்திற்கான படகு சேவையை கோரளைப்பற்று பிரதேச சபை மேற்கொண்டு வருகின்றது. இருந்த போதிலும் ஏற்கனவே பாதையூடாக மக்கள் அச்சமின்றி தங்களது பயணங்களை மேற்கொண்டிருந்தனர். தற்போது குறித்த பாதை பழுதடைந்துள்ளதால் படகில் தங்களது போக்குவரத்தினை மேற்கொள்வதில் அச்சநிலை உள்ளதாக அந்த பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த மக்கள் திகிலிவட்டை, குடும்பி மலை போன்ற அயல் கிராமங்களுக்கு தங்களது போக்குவரத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். புலிபாய்ந்த கல் பிரதான வீதிக்கான பாலத்தினை அபிவிருத்தி செய்து தந்தால் வெள்ள காலத்தில் தங்களது போக்குவரத்தினை மேற்கொள்ள இலகுவாக அமையும் என அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியிருந்தார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக விடுக்கப்பட்ட அழைப்பிற்கு அமைய அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்கொரியாவில் விவசாயம் மற்றும் கடல் தொழில் தொழில்துறைகளுக்காக பணியாளர்களை அனுப்புவதற்காக கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் மனுஷ இன்றைய நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயார் என அவரது சட்டத்தரணிகளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் நாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் எழுத்து மூலம் முன்வைத்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை கைது செய்வதற்கான எந்த காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தமது கட்சிக்காரர் கைது செய்யப்படக்கூடும் என ஏற்பட்ட அச்சம் காரணமாக முன்பிணை கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டதாக மனுஷ நாணயக்கார சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அறியப்படுத்தியுள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தில் சுமார் நான்காயிரம் கொள்கலன்கள் குவிந்து கிடப்பதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் இன்னும் அகற்றப்படாத சுமார் நான்காயிரம் கொள்கலன்கள் குவிந்து கிடப்பதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொள்கலன்களை துறைமுகத்தில் இருந்து வெளியேற்றுவதற்காக சுமார் அறுநூறு பார ஊர்திகள் இன்னும் துறைமுக வளாகத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குறித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பல துறைமுக தொழிற்சங்க தலைவர்களை தொடர்பு கொண்டபோது சுங்கத்துறை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்புடைய சேவைகளை வழங்குவதாக கூறினாலும் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாததால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்களில் சுங்க ஆய்வுகளை மேற்கொள்ள ஒரு புதிய இடம் வழங்கப்படும் என ஜனாதிபதி அறிவித்ததாகவும் வழங்கப்பட்ட இடம் சுங்க ஆய்வுகளை மேற்கொள்ள அனுமதிக்கும் பின்னணியை வழங்க வேண்டும் என்றும் துறைமுக தொழிற்சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தில் சிக்கிக் கொள்வதால் அவர்கள் அதிக தாமத கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அந்த பணத்தை டொலர்களில் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த பிரச்சினை குறித்து அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தில் தொடர்ந்து குவிந்தால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு செல்வதில் கடுமையான சிக்கல் ஏற்படக்கூடும் என்று கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொள்கலன் அகற்றும் பணியில் ஏற்பட்டுள்ள தாமதம் மற்றும் அது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நாளை அனைத்து தொழிற்சங்கங்களுடனும் சிறப்பு கலந்துரையாடல் நடத்தப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய தொழிற்சங்க செயலாளர் பிரியந்த பத்பேரிய தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் இந்த பிரச்சினையை முறையாக கையாளாமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த பதினெட்டாம் நாள் காலை ஆறு முப்பது மணிக்கு முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிரதான முனையத்தில் இருந்து இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று கொள்கலன்கள் இறக்கப்பட்டதாக துறைமுக அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்து எழுபத்து நான்கு கொள்கலன்கள் இலங்கை சுங்கத்தால் அகற்றப்பட்டு துறைமுக வாயிலில் இருந்து விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகலில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர்.
குருநாகலில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி மற்றும் சகோதரன் உயிரிழந்துள்ளனர். மகாவ பகுதியில் நேற்று முன்னாள் இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பார ஊர்தியுடன் உந்துருளி மோதுண்டமையால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உந்துருளியில் பயணித்த முப்பத்து ஒரு அகவையுடைய ருவினிகா தனஞ்சனி சேமசிங்க மற்றும் இருபத்தி மூன்று அகவையுடைய புத்திக நயனஜித் சேமசிங்க ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இருவரும் வெவ்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றுவதாக தெரிய வந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சகோதரியை பாதுகாப்பாக அழைத்து சென்ற வேளையில் விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உந்துருளியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த பார ஊர்தியுடன் மோதுண்டு விபத்து ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த சகோதரனும் சகோதரியும் நிக்கவரட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார்.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருந்த நிலையில் அவர் இப்போது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இதன் அடிப்படையில் தலைநகர் வாஷிங்டனில் உள்ள கேபிடோலின் உள்ளரங்கில் பதவியேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பதவியேற்பு விழாவில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதிகள், உலக தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களும் கலந்து கொண்டிருந்தனர். ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றுள்ளார். ட்ரம்புக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கு போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாக்குறுதி அளித்துள்ளார்.
மத்திய கிழக்கு போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். தனது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அமெரிக்க மண்ணில் செயற்படும் சட்டவிரோத அந்நிய கும்பல்களையும் புலம்பெயர் குற்றவாளிகளையும் நான் வெளியேற்றுவேன். அமைதிக்கான முதல் படியாக மத்திய கிழக்கில் நாம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைந்துள்ளோம். கடந்த நவம்பரில் நாம் வெற்றி பெற்றதன் மூலமே இது சாத்தியமானது. நான் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஏற்பட்டிருக்காது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நான்கு ஆண்டுகளில் சாதித்ததை விட அதிகாரத்தில் இல்லாத நமது நிர்வாகம் கடந்த மூன்று மாதங்களில் அதிகமாக சாதித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரும் முடிவுக்கு கொண்டுவரப்படும். அத்துடன் மூன்றாம் உலகப் போரையும் நிகழாமல் தடுப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.